Hi friends, welcome to Time Pass Tamil Tech channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது I T O Olympiads, Indian Talent Olympiad National Examination. இந்த எக்ஸாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த எக்ஸாம் ஆரம்பித்து பதிமூணு வருஷம் ஆகுது. இந்த எக்ஸாம் எதுக்காக ஆரம்பித்தாங்க அப்படின்னா, கிளாஸ் ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் படிக்கிற ஸ்டூடெண்ட்டோட அவங்களுடைய அறிவுத்திறனை மேம்படுத்துறதுக்கும் அவங்களோட டேலண்ட்டை வெளிக்கொண்டு வரத்துக்கும் ஒரு அஞ்சாறு சப்ஜெக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சப்ஜெக்டில் பிரில்லியண்ட்டாக இருக்கிற ஸ்டூடெண்ட்டை அவங்களுடைய டேலண்ட்டை அவங்களுக்கே தெரிய வகையில் வெளிப்படுத்துறதுக்கு தான் வந்து இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் தற்போது வரையிலும் வந்து பத்து மில்லியன் ஸ்டூடெண்ட் வந்து இந்த எக்ஸாம் வந்து எழுதிட்டுருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த எக்ஸாமுக்காக அஞ்சு கோடி ரூபாய் வந்து ப்ரைஸ் வந்து அலாட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த என்னென்ன ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா, ஸ்காலர்ஷிப் அண்ட் அவார்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் அவார்ட்ஸ் வந்து அஞ்சு கோடி ரூபாய் அலாட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக முப்பத்தஞ்சாயிரம் அவார்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதில் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் கிளாஸ் டாப்பராக இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கும் மெடல் கொடுக்குறாங்க. கலந்துக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் சர்டிஃபிகேட்டும் ரிப்போர்ட் கார்டும் தராங்க. அகாடமிக் எக்ஸலன்ஸ் ஸ்காலர்ஷிப்புன்ட்டு ஏழாயிரம் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதில் கிராண்ட் ப்ரைஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வர எட்டு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு லட்ச ரூபாயும், அடுத்து வர பத்து ஸ்டூடெண்ட்டுக்கு நாற்பதாயிரம் ரூபாயும், அடுத்து வர பத்து ஸ்டூடெண்ட்டுக்கு இருபதாயிரம் ரூபாயும், அடுத்து வர நூறு ஸ்டூடெண்ட்டுக்கு ஆறாயிரம் ரூபாயும் வந்து கேஷ் ப்ரைஸ் தராங்க. இதில் என்னென்ன சப்ஜெக்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, International Science Olympiad, International Maths Olympiad, English International Olympiad, General Knowledge International Olympiad, International Computer Olympiad, International Drawing Olympiad, National Essay Olympiad, National Studies Social Studies Olympiad, National Hindi Olympiad, National Logical Reasoning Olympiad. பத்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த பத்து எக்ஸாமுக்கான ஸ்டடி மெட்டீரியலும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸ்டடி மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா, ஒலிம்பியாட் ஸ்டூடெண்ட்டுக்கு கைடு தராங்க, ஒர்க் புக்கு தராங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தராங்க. இதுக்கு வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணணும். ஃபஸ்ட்டு த்ரீ எக்ஸாம்ஸ் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி அப்ளை பண்ணி எழுதிருந்தீங்கன்னா, ஃபோர்த் எக்ஸாம் வந்து your choice ஃப்ரீயாக வந்து எழுதியிருக்கலாம். அடுத்தது அந்த ஐடிஓ வெப்சைட் அண்ட் அல்லது ஐடிஓ ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதில் ஃப்ரீ மோக் டெஸ்ட் வந்து எழுதிக்கலாம், ஃப்ரீ டெஸ்ட் எழுதிக்கலாம். அடுத்தது இதுக்கு முன்னாடி வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணியிருந்தீங்க, ஸ்காலர்ஷிப் வாங்கியிருந்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஃபீஸ் வந்து ஃப்ரீயாக இருக்குது. இது எல்லாமே வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு மட்டும், இண்டிவிஜுவலாக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது கிடையாது. ஸ்கூலில் அப்ளை பண்ணி ஸ்கூலில் எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இது.
இந்தியன் டேலண்ட் ஒலிம்பியாட் எக்ஸாமினேஷன் வந்து எக்ஸாம் ஷெடியூல் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு இயருக்காக. இதில் எக்ஸாம் டேட் வந்து சொல்லியிருக்காங்க. எப்போ லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா டென்த்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து லாஸ்ட் டேட்டு. உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் ஏதாவது வேணும் அப்படின்னா உங்களுக்கு guide, work book, question paper வேணும்னா அந்த எக்ஸாம் ஃபீஸ் அப்ளை பண்ணக்குள்ளேயே அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருபது நாள் அப்ளை பண்ணதுலேருந்து இருபது நாளுக்கு வந்து உங்கள் ஸ்கூலுக்கு வந்து அந்த மெட்டீரியல் வந்து அனுப்பிடுவாங்க. உங்களுக்கு எக்ஸாமுக்கு முன்னாடி தேர்ட்டீன்த் நவம்பர் வந்து உங்களுக்கு O M R sheet plus question paper எல்லாம் வந்து உங்கள் ஸ்கூலுக்கு வந்து அனுப்பிடுவாங்க. இதில் எக்ஸாம் டேட்டை பற்றி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். என்னன்னைக்கு எக்ஸாம் வருதுங்கிற டேட்டை நாம் இப்போ பார்க்கலாம். எக்ஸாம் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜும் நேஷனல் எஸ்ஏ ஒலிம்பியாடு எக்ஸாமும் வந்து செவன்டீன்த் அன்னைக்கு வருது. இங்கிலீஷ் இன்டர்நேஷ்னல் ஒலிம்பியாடும் இங்கிலீஷ் டிராயிங் ஒலிம்பியாடும் எயிட்டீன்த் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வருது. International science olympiad, international maths olympiad, இதில் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் சயின்ஸ் ஒலிம்பியாடு வந்து நைன்டீன்த் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும், international maths olympiad twentieth November ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கும், நேஷ்னல் சோசியல் ஸ்டடீஸ் ஒலிம்பியாடும் நேஷ்னல் ஹிந்தி ஒலிம்பியாடும் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கும், இன்டர்நேஷ்னல் கம்ப்யூட்டர் ஒலிம்பியாடு வந்து டுவெண்ட்டி செகண்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கும், நேஷ்னல் லாஜிக்கல் ரீசனிங் ஒலிம்பியாடு வந்து டுவெண்ட்டி செகண்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வந்து எக்ஸாம் டேட் கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் எக்ஸாம் முடிச்ச விட்டு அது எப்போ அனுப்பணும் அப்படின்னா இந்தியன் டேலண்ட் ஒலிம்பியாடு எக்ஸாமினேஷன் ஆஃபீஸுக்கு அனுப்புறது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ்த்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே எங்களுக்கு போகணும். ரவுண்டு ஒன்று ரிசல்ட்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன்த் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ரிசல்ட் வரும். Round two final result announcement பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது நெக்ஸ்ட் இயர் மார்ச்சில் வந்து வெளிவருது. உங்களுக்கான receipt plus scholarship awards plus prizes to top performing ஸ்டூடெண்ட்ஸுக்கான அந்த ப்ரைஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன்த் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு வந்து உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு வந்து ப்ரைஸஸ்லாம் கிடைக்கும். அடுத்தது நம்ம எக்ஸாம் ஃபீஸோட ஸ்ட்ரக்சரை பற்றி நம்ம பார்க்கலாம். ஒன்று டு டென்த்து வரைக்கும் படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து இந்த பத்து எக்ஸாம் சொன்னோம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டில் சொன்னது I S O, I M O, E I O, G K I O, I C O, I D O, N E S O, N S S O, N H O, N L R O, இந்த எல்லா எக்ஸாமுக்கும் வந்து எக்ஸாம் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் தலைமை ஆசிரியரிடம் கொடுக்கணும். தலைமை ஆசிரியர் இல்லை பிரின்ஸ்பால்கிட்ட வந்து கொடுத்துருக்கணும். அதில் ஸ்கூலில் இருந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து எக்ஸாமுக்கு பே பண்ணிட்டு மீதி டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து உங்களுக்காக நீங்கள் எழுதின ஓஎம்ஆர் சீட்டு, கொரியர் செலவு எல்லாமே வந்து அந்த ஆர்கனைசேஷன் வந்து ஆர்கனைசேஷன் எக்ஸ்பென்சஸ்க்காக யூஸ் பண்ணிக்குவாங்க. இதில் நீங்கள் அப்ளை பண்ணக்குள்ள ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் கட்டினா போதும். இந்த எக்ஸாம் ஃபீஸ் எப்படி கட்டணும்னு பார்த்தீங்கன்னா, mode of payment for registration கொடுத்துருக்காங்க. அந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து இந்த படிவம் கொடுத்துருக்காங்க. அந்த படிவம் ஃபில் பண்ணி டிடி எடுத்தும் இந்தியன் டேலண்ட் பேயபிள் அட் மும்பைங்கிற வெப்சைட்டுக்கு டிடி எடுத்து அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நெட் பேங்கிங் மூலிமா கட்டலாம். நெஃப்ட்டு, ஆர்டிஜிஎஸ், கேஷ் டெபாசிட் அதுலேயே கட்டி அந்த ஒலிம்பியாட் எக்ஸாமினேஷனுக்கு வந்து நீங்கள் அனுப்பலாம். அந்த ரெசிப்ட் அனுப்பணும். அப்படி இல்லைன்னா ஸ்கூல் மூலிமா நம்ம பண்ணக்குள்ள ஆன்லைன்லேயே எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அப்ளை பண்ணிட்டு W W W dot Indian talent dot org அந்த வெப்சைட்டில் வந்து அப்ளை பண்ணிட்டு ஆன்லைன்லேயே வந்து அமௌண்ட்டு பே பண்ணிக்கலாம். அதில் பாருங்கள், பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. State bank, H D F C, Axis, Canara bank கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா U P I payment Q R code scan பண்ணி நம்ம அமௌண்ட்டு பே பண்ணிட்டு அந்த ரெசிப்ட் வந்து நம்ம அவங்களுக்கு அனுப்பலாம். நம்ம இந்த கைடுக்கு புக்குக்கு ஒலிம்பியாடு புக் ப்ரைஸஸ் நம்ம சொன்னாலே இல்லையா, கைடுக்கு புக்ஸு கொஸ்டின் பேப்பருக்கு அதுக்கு வந்து அமௌண்ட்டு சொல்லியிருக்காங்க. ஒன்று டு டென்த்து வரையிலும் இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு புக்கு வேணும்னா ஒன் டென் ருபீஸ் கட்டணும். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் வேணும்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸும், ஒலிம்பியாட் ஸ்டூடெண்ட்ஸ் கைடு வேணும்னா டூ டுவெண்ட்டி ருபீஸும் வந்து கட்டினா நமக்கு கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா எல்லா இதுக்கும் வந்து ஒரு புக்கு கிடைக்கும். அதுக்கு வந்து ஒன் டென் ருபீஸ் கட்டணும். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா science, maths, English, general knowledge இது நாலுக்கு மட்டும்தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கிடைக்கிது. ஒலிம்பியாட் ஸ்டூடெண்ட் கைடு அதுவும் வந்து இந்த நாலு சப்ஜெக்ட்டுக்கு மட்டும், science, maths, English, general knowledge இந்த நாலு சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் இந்த ஒலி ஸ்டூடெண்ட் கைடு கிடைக்கிது. வேணுங்கிற ஸ்டூடெண்ட் வந்து இந்த கீழே கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணி அமௌண்ட்டு பே பண்ணிட்டீங்கன்னா அது கிடைக்கும். ஸ்டூடெண்ட் தனியாக பண்ண வேண்டாம், ஸ்கூல் மூலிமா பண்ணுவாங்க. ஸ்கூலில் இருந்து உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. பேங்க் அக்கௌண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த அக்கௌண்ட்டுக்கு கட்டியும் அந்த புக்கை வந்து வாங்கிக்கலாம். அடுத்தது வந்து அவங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மு. அந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு மூணு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஸ்கூலில் வந்து ஃபில் பண்ணுங்கள். ஏன்னா அது தப்பாக வந்துடும். அதனால் ரெண்டு மூணு ஜெராக்ஸ் காப்பி எடுத்துகிட்டு ஒவ்வொரு காப்பியை ஃபில் பண்ணி பாருங்கள். First school name, school address, ஸ்கூலோட ஜிஎஸ்டி நம்பர் இருந்தால் போடலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஸ்கூலோட ஃபோன் நம்பர், ஸ்கூலோட இமெயில் ஐடி, ஹெட்மாஸ்டர் நேமு இல்லை பிரின்ஸிபால் நேம் எழுதணும், phone number, headmaster mail I D இல்லை ஸ்கூலோட மெயில் ஐடி கொடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஓ ஓவரால் மெயின் ஸ்கூல் ஒலிம்பியாட் கோஆர்டினேட்டர்னு இருப்பாங்க. இப்போ இந்த பத்து சப்ஜெக்ட் இருக்காங்கன்னா அது எல்லாத்துக்கும் ஒரு டீச்சர் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. யார் அதுக்கு ஹெட்டாக இருக்காங்களோ அவங்களோட பேரை வந்து அங்கே போட்டுக்கலாம். இதில் பத்து இதுக்கும் பத்து சப்ஜெக்ட்டுக்கும் பத்து டீச்சர்ஸ் இன்சார்ஜ் டீச்சர்ஸ் நேமும் இது கீழே போட்டுக்கலாம். இங்கிலீஷுக்கு, மேக்ஸுக்கு, ஜிகே, கம்ப்யூட்டருக்கு, ட்ராயிங்க்கு, எஸ்ஏக்கு, சோசியல் ஸ்டடீஸுக்கு, ஹிந்தி ஸ்டடீஸு, லாஜிக்கல் ரீசனிங் இதுக்கெல்லாம் வந்து தனித்தனியாக டீச்சர்ஸ் இருந்தால் அவங்க incharge name, mobile number, mail I D வந்து கொடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பத்தொம்பது காலத்தில் ஒவ்வொரு ஒன்று டு டென்த்து இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒவ்வொரு கிளாஸ்லேயும் எவ்வளோ students, name of the teacher, அந்த இன்சார்ஜ் டீச்சர்ஸ் நேமு போடலாம். அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் வந்து அது கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிறாங்களோ அந்த ஸ்டூடெண்ட்டோட எண்ணிக்கையை பார்த்து நம்ம போட்டுக்கலாம். க கண்டிப்பாக இன்சார்ஜ் டீச்சர்ஸ் நேம் கொடுத்துக்கலாம். இல்லை ஒரே டீச்சர்ஸ் தான் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா அந்த ஒரே டீச்சர்ஸ் நேமையும் வந்து எல்லா இதுக்கும் போட்டுக்கலாம். இல்லை ரெண்டு மூணு சப்ஜெக்ட் பார்க்குறாங்கன்னா அந்த ரெண்டு மூணு சப்ஜெக்ட்டுக்கும் வேணும்னா அந்த இன்சார்ஜ் டீச்சர்ஸ் நேமை போட்டுக்கலாம். அடுத்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மோட் ஆஃப் பேமெண்ட், நம்ம ரிஜிஸ்டர் பண்ணோம் இல்லைங்களா, ரிஜிஸ்டர் பண்ணது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அமௌண்ட்டு கட்டினது அந்த இதெல்லாம் மோட் ஆஃப் பேமெண்ட்டு கேட்டிருப்பாங்க. நம்ம எதில் கட்டணும், டிடியா இல்லை ஆன்லைன் ஆன்லைனில் கட்டணுமா இல்லை கேஷ் டெபாசிட்டாங்கிற இதை க கேட்டிருக்காங்க. அதை நம்ம ஃபில் பண்ணணும். அடுத்தது புக்கு, பிரிண்டட் ஒர்க் புக்கு வேணுன்னா என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு அப்படின்ட்டு அதுலேயே ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கு எத்தனை எத்தனைன்னு போட்டிங்கன்னா அந்த ஸ்டாண்டர்டுக்கு அது ஃபில் பண்ணி கீழே டோட்டல் எவ்வளோ இன்ட்டு அமௌண்ட்டு போட்டு அதை நம்ம ஃபில் பண்ணணும். அடுத்தது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பருக்கு நம்ம அமௌண்ட் கட்டுறதா இருந்தால் அந்த நாலு சப்ஜெக்ட்டுக்கு சயின்ஸ், மேக்ஸ், இங்கிலீஷ், ஜிகேக்கு மட்டும்தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கிடைக்கும். அதனால் அதுக்கு அமௌண்ட் கட்டி அதோட டோட்டல் போட்டு போடணும். அடுத்தது ஒலிம்பியாட் ஸ்டூடெண்ட் கைடு, அதுவும் இந்த நாலு சப்ஜெக்ட்டுக்கு தான் கிடைக்கும். சயின்ஸ், மேக்ஸ், இங்கிலீஷ், ஜிகேக்கு கிடைக்கும். அது எந்தெந்த வகுப்புக்கு வேணுமோ அத்தனை ஸ்டூடெண்ட்டை ஃபில் பண்ணி நம்ம எவ்வளோ டோட்டல் அமௌண்ட்டோ அதை போட்டு நம்ம அதை பண்ணணும். இதுக்கு mode of payment printed for புக்ஸ்னால் இதுக்கு தனியாக நம்ம பே பண்ணியிருப்போம். ஒர்க் புக்குக்கு தனியாக பே பண்ணிட்டு அதோட டீட்டெயில்ஸ் வந்து இதில் எழுதி இது பண்ணணும். ஆன்லைனில் அப்ளை பண்ணக்குள்ளேயும் இந்த ஸ்கூல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் இதில் எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம், நீங்கள் பார்த்து அதை பொறுமையாக ஃபில் பண்ணுங்கள். அடுத்தது ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டுன்னு ஒரு ஃபார்ம் இருக்கும். அந்த இந்தியன் டேலண்ட் ஒலிம்பியாடு அதான் ஆன்லைன்லேயே இருக்குது, சேம் இதே மாதிரி இருக்கும். அதில் சீரியல் நம்பரு, ஸ்டூடெண்ட்டோட நேமு, பேரண்ட்டு நேமு, எந்தெந்த சப்ஜெக்ட் வந்து தான் அந்த ஸ்டூடெண்ட் அட்டன் பண்ணுறானோ அந்த சப்ஜெக்டை மட்டும் டிக் பண்ணிட்டு நீங்கள் அதை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா லிட்டில் கேம்புன்னு சொல்லி nursery student, junior K G and senior K G ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து ஒலிம்பியாடு வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதில் என்னென்ன சப்ஜெக்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா maths, E V S, English, Hindi, drawing, இந்த அஞ்சு சப்ஜெக்ட் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்காக வந்து நடத்திட்டு இருக்காங்க. அது அதோட டீட்டெயில்ஸ் பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க, எக்ஸாம் ஃபீஸ் எவ்வளோன்ட்டு. அதில் எப்படி நாம் ஒன்று டு டென்த்து ஸ்டூடெண்ட்ஸு கட்டணுமோ அதே மாதிரி ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் கட்டணும். அதே மாதிரி எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா ஹிந்தி எக்ஸாமுக்கு ரெண்டு எக்ஸாம் கொடுத்துருக்காங்க. எட்டு பன்னெண்டு இருபத்தஞ்சி அன்னைக்கும் பத்தொம்போது ஒன்று இருபத்தாறு அன்னைக்கும் வந்து டேட் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இவிஎஸ் எக்ஸாமுக்கு ஒம்பது பன்னெண்டு இருபத்தஞ்சி அன்னைக்கும் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கும் கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் ஒலிம்பியாட் எக்ஸாமுக்கு பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றை அன்னைக்கும் இருபத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கும் கொடுத்துருக்காங்க. டிராயிங் ஒலிம்பியாடுக்கு பதினொன்று பன்னெண்டு இருபத்தஞ்சி அன்னைக்கும் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது மேக்ஸ் ஒலிம்பியாடுக்கு பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தஞ்சி அன்னைக்கும் இருபத்தி மூணு ஒன்று இருபத்தாறு அன்னைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்டடி மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா text book, work book, text book, work book கொடுத்துருக்காங்க. அது ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து அவங்களுக்கு பே பண்ணணும். நர்சரி கிரேடு ஏன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ், ஜூனியர் கேஜிக்கு அவங்களுக்கும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ், சீனியர் கேஜிக்கும் text book, work book, the text book one fifty, work புக்குக்கு one fifty அந்த மாதிரி கட்டணும். அதே மாதிரி அந்த நர்சரி ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது அப்ளை பண்ணுற மாதிரி தான் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். நர்சரி ஸ்டூடெண்ட்டுக்கு லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வந்து லாஸ்ட் டேட்டு. இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் கிளாஸு, நேமு, என்ன சப்ஜெக்ட் அவங்க எழுதுகிறாங்களோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து அவங்க டிக் பண்ணி கையெழுத்து போடணும். ஒரு ஸ்கூலில் இருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கலந்துக்கிறாங்க. அந்த நிறையா ஸ்டூடெண்ட்ஸில் வந்து நிறையா ஸ்காலர்ஷிப் அவார்ட்ஸ் வாங்குறாங்க அப்படின்னா அந்த ஸ்கூலோட பிரின்ஸ்பாலுக்கு வந்து பெஸ்ட்டு பிரின்ஸ்பால் அவார்டு வந்து கொடுக்குறாங்க. ஒவ்வொரு வருஷமும் இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. இது பாருங்கள், இந்த வருஷம் வந்து கிரண் பேடி அம்மா அவர்களும் சாய்னா நெஹ்வால் அவர்களும் வந்து அந்த ப்ரைஸஸ் கொடுக்குறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பெஸ்ட்டு பிரின்ஸ்பால் அவார்டு ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறில் ஹானரபுள் சீஃப் கெஸ்ட்டாக டாக்டர் கிரண் பேடி அம்மா அவர்களும் சாய்னா நெஹ்வால் பேட்மிண்டன் அவர்களும் வந்து கொடுக்குறாங்க. இது லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
எந்த ஸ்கூலில் வந்துட்டு மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து குவாலிஃபை ஆகி ஸ்காலர்ஷிப் வாங்குறாங்களோ அந்த ஸ்கூலோட பிரின்ஸிபலுக்கு வந்து பெஸ்ட்டு பிரின்ஸிபல் அவார்ட் தராங்க. இந்த ஈவெண்ட் வந்து எங்கே நடக்குதுன்னா மும்பை மகாராஷ்டிரா ஸ்டேட்டில் நடக்குது. Ninth November twenty twenty five அப்போது மார்னிங் நைன்லேருந்து ஈவினிங் ஃபோர் வரலும் இந்த பிரின்ஸிபல்ஸ்க்கெலாம் இந்த அவார்ட் செரிமனி நடத்தி பெஸ்ட்டு பிரின்ஸிபலுக்கு பெஸ்ட்டு பிரின்ஸிபல் அவார்டு வந்து தராங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா gifting to principal and டீச்சர்ஸுக்கு வந்து கிஃப்ட்ஸ் தராங்க. இந்தியன் டேலண்ட் ஒலிம்பியாட் எக்ஸாமினேஷனில் இருந்து என்னென்னன்ட்டுனா all participants who get laptop and tablet பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் டுடே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா இப்போது நூறு டு நூற்றி தொண்ணூத்தொம்பது ஸ்டூடெண்ட்ஸ் வரையிலும் அப்ளை பண்ணியிருந்தால் ஹெச்எம்க்கு ரெண்டாயிரமும் இன்சார்ஜ் டீச்சர்ஸ்க்கு ரெண்டாயிரமும் கொடுக்குறாங்க. இரநூறு டு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ஸ்டூடெண்ட்ஸுனால் ஹெட்மாஸ்டருக்கு நாலாயிரமும் இன்சார்ஜ் டீச்சர்ஸுக்கு நாலாயிரமும் தராங்க. முந்நூறு டு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணாங்கன்னா ஹெச்எம்க்கு ஆறாயிரமும் இன்சார்ஜ் டீச்சர்ஸுக்கு ஆறாயிரமும் தராங்க. நானூறு டு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணியிருந்தால் ஹெட்மாஸ்டருக்கு எட்டாயிரமும் இன்சார்ஜ் டீச்சர்ஸுக்கு எட்டாயிரமும் தராங்க. ஐநூறு டு ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுனா ஹெட்மாஸ்டருக்கு பதினஞ்சாயிரம் அல்லது டேப்லெட் வாங்கிக்கலாம், டேப் வாங்கிக்கலாம். இன்சார்ஜ் டீச்சர்ஸுக்கும் அதே மாதிரி பதினஞ்சாயிரம் அல்லது டேப் வாங்கிக்கலாம். ஆறுநூறு ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேலே அப்படின்னா இருபதாயிரம் ரூபாய் ஹெட் ஹெட்மாஸ்டர் வாங்கிக்கலாம் அல்லது லேப்டாப் வாங்கிக்கலாம். இன்சார்ஜ் டீச்சர்ஸுக்கு இருபதாயிரம் வாங்கிக்கலாம் அல்லது லேப்டாப் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இந்தியன் டேலண்ட் எக்ஸாமினேஷன் அதோட டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க. டோல் ஃப்ரீ நம்பர் என்ன நோட் பண்ணிக்கோங்க. அதோட வெப்சைட்டும் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் போய் அப்ளை பண்ணணுன்னா இந்தியன் டேலண்ட் ஒலிம்பியாட் எக்ஸாமினேஷன் அப்படின்னு போட்டிங்கனாவே வரும். அதில் வந்து உங்களுக்கு தேவையான ஃபார்ம் முதல் கொண்டு எல்லாமே அதிலே இருக்குது. நான் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கலாம். டைரெக்டாக ஆன்லைன்லேயே போடுறதா இருந்தாலும் நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விடுங்க. Thanks for வாட்சிங் Time Pass Tamil Tech channel.